தேசிய தொழிலாளர் பாதுகாப்பு தினத்தினை முன்னிட்டு கிருஷ்ணகிரியில் தேசிய மக்கள் கட்சியின் மாநில தலைவர் சேலம் டாக்டர் சீனிவாசன் உத்தரவின்படி ஆட்டோ ஓட்டுநர் உள்ளிட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் இனிப்புகளை மாவட்ட தலைவர் டாக்டர் சந்திரமோகன் வழங்கினார். கிருஷ்ணகிரி மாவட்ட தேசிய மக்கள் கட்சியின் சார்பில் தேசிய தொழிலாளர் பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. தேசிய மக்கள் கட்சியின் மாநில தலைவர் சேலம் டாக்டர் சீனிவாசன் அவர்களின் உத்தரவுப்படி நடைபெற்ற இந்த விழாவிற்கு கிருஷ்ணகிரி மாவட்ட தேசிய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் டாக்டர் சந்திரமோகன் தலைமையில் கிருஷ்ணகிரி பழையப்பேட்டையில் உள்ள ஆட்டோ நிறுத்தும் இடத்தில் நடைபெற்றது. இந்த விழாவின் போது தேசிய தொழிலாளர் பாதுகாப்பு தினத்தினை மிக சிறப்பாக கொண்டாடும் விதமாக நடைபெற்ற இந்த விழாவில் ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் வேஷ்டி, லுங்கிகளை கிருஷ்ணகிரி மாவட்ட தேசிய மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் சந்திரமோகன் வழங்கி தொழிலாளர்களை கௌரவித்தார். அப்போது மாவட்ட இணை செயலாளர் விக்னேஷ், செயற்குழு உறுப்பினர்கள் பிரகாஷ், மணிகண்டன் என்ற சிவா, மாவட்ட மகளிர் தலைவி சரோஜா, ஆட்டோ சங்க தலைவர் மைக்கேல் ராஜ் மற்றும் சமூக நுகர்வோர் சங்க இணை செயலாளர் பிரகாஷ் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்.
தினம் உலக தொழிலாளர்கள் பாதுகாப்பு தினம். உழைப்பாளர்கள் தொழிலாளர்களுடைய உலக அளவில் பாதுகாப்பு தினம். இந்த பாதுகாப்பு தினத்தில் தேசிய மக்கள் கட்சி சார்பில் மாநில தலைவர் மரியாதைக்குரிய சேலம் சீனிவாசன் அவருடைய உத்தரவின்படி கிருஷ்ணகிரியில் உலக தொழிலாளர் பாதுகாப்பு தினம் கொண்டாடப்பட்டது. ஏழை எளியவர்களுக்கும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் இலவசமாக வேஷ்டி மற்றும் லுங்கி இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதை தேசிய மக்கள் கட்சி சார்பில் நாங்கள் வழங்கியது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். ஆகவே அனைத்து தொழிலாளர்களுக்கும் கிருஷ்ணகிரி மாவட்ட தேசிய மக்கள் கட்சி சார்பில் நான் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.